Hi friends, இது B R walks and talks, நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய எல்லா கதைகளும் நீங்கள் கேட்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோக்கு கீழேயே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய எல்லா கதை வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துடும். அதை ஓப்பன் பண்ணி எல்லா கதைகள், சிறுகதைகள், நாவல்கள் எல்லாமே நீங்கள் கேட்கலாம். படித்ததில் பிடித்த கதைகள் எல்லாமே நீங்கள் கேட்க முடியும். அது மாதிரி நல்ல நல்ல கதைகள் நம்ம சேனல் மூலமாக வந்துட்டு இருக்கு. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ இந்த வீடியோல கேட்கக்கூடிய ஒரு சிறுகதை ஒரு சபிக்கப்பட்ட ஸ்திரீ அப்படிங்கிற ஒரு சிறுகதை. ஒரு மகாபாரத காவியத்திலிருந்து நாம இந்த கதை கேட்க போறோம். ஸோ ஸ்திரீ அப்படிங்கிறப்போ சபிக்கப்பட்ட ஸ்திரீ அப்படின்னாவே அதுல வந்து அம்பா அப்படிங்கிற ஒரு கேரக்டர் வரும். ரொம்ப ரொம்ப முக்கியமான கேரக்டர். ஏன்னா மகாபாரதத்துல சின்ன சின்ன கேரக்டர்ஸ், அதே நேரத்துல ரொம்ப முக்கியமான கேரக்டர்ஸ் நிறைய இருக்கு. அதுல எல்லாருடைய கதைகளும் நமக்கு வந்து டீட்டெயிலா தெரியாது. நம்ம படிச்சதுல, அதே நேரத்துல வந்து டிவி சீரியலா பார்த்தது, திரைப்படங்கள் பார்த்ததுல ஓரளவுக்கு வந்து முக்கியமான கேரக்டர்ஸ் தான் வந்து ஹைலைட் பண்ணியிருப்பாங்க. சின்ன சின்ன கேரக்டர்ஸ் ஃபுல்லா தெரியாது. ஸோ இதுல அம்பாங்கிற சிகண்டி கேரக்டர் பத்தி கூட நமக்கு ரொம்ப முழுசா தெரியாதுன்னு சொல்லலாம். இந்த கதை மூலமா, இந்த சிறுகதை மூலமா ஓரளவுக்கு நமக்கு தெரியாத சில விஷயங்கள் கூட இதுல சொல்லியிருக்காங்க. எழுதினவருக்கு மிகப்பெரிய நன்றி. அந்த கதையை தான் இந்த வீடியோல கேட்க போறோம். கேட்கலாமா? ஒரு சபிக்கப்பட்ட ஸ்திரீ சிறுகதை, மகாபாரதத்தில் அம்பா என்கிற சிகண்டியின் கதை. மகாபாரதத்தில் ஒரு சபிக்கப்பட்ட ஸ்திரீ ஜென்மம் அம்பா என்கிற சிகண்டி. அவங்கள பத்தின ஒரு கதை தான் ஒரு சபிக்கப்பட்ட ஸ்திரீ. மகாபாரத காவியத்தில் வேதனைக்குரிய கதாபாத்திரங்களில் அம்பா என்கிற கதாபாத்திரமும் ஒன்று. பொதுவாகவே சிகண்டி என்கிற வார்த்தையை உபயோகப்படுத்துவது ஆணும் இல்லாமல் பெண்ணும் இல்லாமல் இரண்டும் கூடிய கலவை மனிதர்களே நபும்சக மக்கள் என்றும் தற்போது இந்த நவீன காலகட்டத்தில் திருநங்கை என்றும் அழைக்கப்படுகிறார்கள். ஆங்கிலத்தில் டிரான்ஸ்லேட்டட் உமன் ஆர் டிரான்ஸ்ஜெண்டர் என்றும் அழைக்கப்படுகிறார்கள். ஆனாலும் மகாபாரதத்தில் வருகிற சிகண்டி அப்பேற்பட்ட வனிதை அல்ல. ஏன்னா டிரான்ஸ்ஜெண்டர்னு சொல்ல முடியாது. டிரான்ஸ்ஜெண்டர்னா ஒரு ஒரே பிறவியில ஒரே உருவத்துல ஆணாவும் பெண்ணாவும் இருக்கக்கூடியவங்களை தான் அப்படி சொல்லுவாங்க. ஆனா சிகண்டி அப்படி சொல்ல முடியாது. அவங்க பட்ட வேதனை வந்து கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. என்ன விஷயம் அப்படின்னா, ஒரு பெண்ணா இருந்தாங்க, திரும்ப அடுத்த ஜென்மத்துல ஆணா மாறி, திரும்ப பெண்ணா மாறி, இது மாதிரி பல விஷயங்கள் மாறி மாறி அவங்க உருவம் எடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருந்தாங்க. அந்த அளவுக்கு ஒரு பாவப்பட்ட ஒரு ஸ்திரீன்னு சொன்னா சிகண்டி அவங்கள சொல்லலாம்.
காரணம், சிகண்டி ஆணாகவும் பெண்ணாகவும் ஜீவித்துக் கொண்டிருந்த கதாபாத்திரம். காசிராஜனுக்கு மூன்று புத்திரிமார்கள், அம்பா, அம்பிகா, அம்பாலிகா. இந்த மூன்று புத்திரிமார்களும் சௌந்தரியம் கூடிய சௌந்தரிய யுவதிகள். ஆகையினால்தான் அடுத்த தேசத்தின் ராஜகுமாரன் சாலுவராஜனுக்கு மூத்த சகோதரியான அம்பாவோடு சிநேகம். இருவரும் பரஸ்பரம் விவாகம் செய்ய தீர்மானித்து விட்டார்கள். காசிராஜன் ஒரு தீர்மானத்திற்கு வந்தான். மூத்த மகளை அவளின் காதலனுக்கும் மற்ற இரண்டு மகள்களையும் காசி பட்டணத்தில் சுயம்வரம் வைத்து தங்களின் மகள் எந்த ராஜகுமாரனை இஷ்டப்படுகின்றார்களோ அவர்களுக்கு விவாகம் செய்து கொடுப்பது என்று தீர்மானித்து சுயம்வர முகூர்த்தம் குறித்து மற்ற தேசத்தின் ராஜகுமாரர்களுக்கெல்லாம் விவரம் சொல்லிவிட்டான். காசி பட்டணம் கோலாகலம் அடைந்தது. சாந்தியும் சமாதானமும் கூடிய பட்டணம்தான் காசி பட்டணம். விவாக ஆகோஷங்கள் களைகட்டி கொண்டிருந்தது. மற்ற தேசத்தின் ராஜகுமாரர்கள் பல பேர் காசி மன்னனின் மகள்களின் சௌந்தரியத்தை கேள்விப்பட்டு போட்டி போட்டு வந்திருந்தனர். மூத்த மகளான அம்பாவை அவளின் இஷ்டப்பட்ட கலாப காதலனாகிய சாலுவராஜனுக்கு மணவாட்டியாக தீர்மானித்து முதலில் அவர்களின் மாங்கல்ய கர்மம் முதலில் நடத்த தீர்மானித்து அம்பாவின் கழுத்தில் கெட்டு தாலியை கெட்டத் தொடங்கும் போதுதான் அந்த துர்சம்பவம் நடந்தேறியது. ராஜகுமாரர்கள் கூட்டத்தில் இருந்து ஒரு விருத்த வயோதிகன் வாளுடன் எழுந்தான். வாளுடன் மற்ற ராஜகுமாரர்களை எல்லாம் ஓடவிட்டான். இப்படி ஒரு துர்சம்பவம் விவாக சடங்கில் நடக்கும் என்று யாரும் எதிர்பார்க்கவில்லை. எல்லோருமே நிராயுதபாணியாக இருந்தார்கள். அம்பா, அம்பிகா, அம்பாலிகா ஆகிய மூன்று ஸ்திரீகளையும் பலாத்காரமாக நிற்படுத்தி தன்னுடைய தேரில் ஏற்றி தனது தேசமான அஸ்தினாபுரம் நோக்கி தேரை செலுத்தினான் அந்த வயோதிகன். அந்த வயோதிகர் யாருமல்ல, கங்காபுத்திரன், தேவவிரதன் என்றெல்லாம் அழைக்கப்படுகின்ற பீஷ்மாச்சாரியன் தான். அதாவது பீஷ்மர். பீஷ்மரை எதிர்த்து யாரும் போராடவில்லை. போராடினாலும் ஜெயிக்க முடியாது. காரணம், பீஷ்மன் வீரம் பிரசித்தமானது. அஸ்தினாபுரம் விவாக களை கட்டி கொண்டிருந்தது. ராணி சத்யவதி என்கிற யோஜனகந்தி தன்னுடைய மகனான விசித்திர வீரியனுக்கு விவாகம் செய்ய ஏற்பாடு செய்திருந்தாள். மணவாட்டிகளை வேட்டையாடி கொண்டு வருவதாக தன்னுடைய கெட்டியோனாகிய சாந்தனு மகாராஜனுக்கும் கங்கா தேவிக்கும் ஜனித்த மூத்த தாரத்தின் ஏக புத்திரனாகிய தேவவிரதன் என்கிற பீஷ்மர் கொண்டு வருவதாக சொல்லியிருந்தார். ஆகவே சத்தியவதி எதிர்பார்த்து கொண்டிருந்தது கங்காபுத்திரனுடைய தேரை. அஸ்தினாபுரம் கொண்டு வரும்போதே வரும் வழியில் மூத்த மகள் அம்பா பீஷ்மரிடம் தான் வேறொரு ராஜகுமாரனிடம் சிநேகம் உள்ளதாகவும் நானும் அந்த ராஜகுமாரனும் சரீரத்தை கூட பங்கு வைத்துள்ளதாகவும் ஆகவே என்னை விட்டுவிடுங்கள் என்று கண்ணீரோடு கூடி கெஞ்சினாள்.
இன்னொரு ஆணிடம் சோரம் போன ஸ்திரீ தன் தம்பியான விசித்திர வீரியனுக்கு விவாகம் செய்து வைக்க கூடாது என்று தீர்மானித்து அவளை ஓடும் தேரிலிருந்து கொண்டே தள்ளிவிட்டான் பீஷ்மர். சிராய்ப்பு காயங்கள் இருந்தாலும் சந்தோஷத்தோடு ஓடினாள் தன்னுடைய கலாப காதலனாகிய சாலுவராஜனை நோக்கி. அவனின் தேசத்தை நோக்கி சந்தோஷத்தோடு கூடி ஓடினாள் அவள். மனதெல்லாம் மத்தாப்பு. தன்னுடைய காதலன் தன்னை கெட்டுத்தாளி கெட்டி சொந்தம் கொண்டாடப் போகின்றான் என்கிற நினைவுகளோடு அவள் ஓடிச் சென்ற போதுதான் அங்கே வேறொரு ஸ்திரீயோடு விவாக சடங்குகள் நடக்கின்றது. ஓடிப்போய் நிறுத்துங்கள் விவாகத்தை, நான் அம்பா வந்துவிட்டேன். பீஷ்மாச்சாரியன் என் காதலை சொன்னபோது என்னை மட்டும் விட்டுவிட்டார் என்று சந்தோஷத்தோடு கூவிய போது யாரும் அவளை ஏறெடுத்தும் பார்க்கவில்லை. சாலுவராஜனோ அவளை பார்த்து, பீஷ்மாச்சாரியன் உன்னை கடத்தி கொண்டு போய் என்னவெல்லாம் செய்தாரோ, எனக்கு நீ வேண்டாம் என்று சொல்லிவிட்டான். அதற்கு அம்பா, ஐயோ நாதா, பிரம்மாச்சாரியன் விவாகம் செய்ய எங்களை கடத்தி செல்லவில்லை. அவரின் சிற்றன்னை மகனுக்கு விவாகம் செய்து வைக்கத்தான் கடத்தி கொண்டு போனார். நான் உண்மையை சொன்னதும் உங்களை இஷ்டப்படுவதையும் நான் உங்களிடம் சரீரத்தை பரஸ்பரம் பங்கு வைத்ததையும் சொன்னதும் என்னை மட்டும் விட்டுவிட்டார் என்று கூறி கதறினாள் அவள். ஆனாலும் கூட அவன் நம்பவில்லை. அவளை விவாகம் செய்ய முடியாது என்று சொல்லி அவளின் முன்பே வேறொரு பெண்ணின் கழுத்தில் கெட்டுத்தாலி கட்டிவிட்டான். அழுத கண்ணீரோடும் மனதில் வேதனையோடும் தன் தந்தையின் தேசத்தில் சென்று நடந்த சம்பவங்களை சொன்னாள் தன் தந்தையிடம். அவளுடைய தந்தையும் அதையெல்லாம் கேட்டாலும் மறுபடியும் உன்னை மகளாக ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லிவிட்டான். விதியை மதியால் வெல்லலாம், ஆனால் அதுவும் விதிக்கப்பட்டிருந்தால் மட்டுமே நடக்கும். தசாகாலம் கெட்டுப்போனால் தெய்வம் கூட வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கும். இந்த மாதிரி சம்பவங்கள் எல்லோருடைய ஜீவிதத்திலும் ஒரு முறையாவது வந்து வேட்டையாடி போகும். சுட்டெரிக்கும் வெயில், பசி, மயக்கம் போன்ற நிலையில் அஸ்தினாபுரம் நோக்கி மீண்டும் ஓடினாள். அங்கே மணக்கோலத்தில் உடன் பிறந்த சகோதரிகள், விசித்திர வீரியன், கெட்டியோல்மார்கள். அம்பா பீஷ்மரிடம் தன்னுடைய காதலன் கை ஒளிந்த சம்பவமும் தன்னுடைய தந்தையே கை ஒளிந்த சம்பவத்தையும் சொல்லி, தாங்களே என்னை விவாகம் செய்து ஒரு புனர்ஜீவிதம் தாருங்கள் என்று சொல்லி இரண்டு கைகளையும் கைகூப்பி மண்டியிட்டு பீஷ்மரிடம் கெஞ்சினாள். ஆனால் பீஷ்மரோ, நான் என் சிற்றன்னை வாக்கு சத்தியப்படி விவாகம் யாரையும் செய்ய மாட்டேன். மேலும் உன்னை எனது தம்பிக்கு மூன்றாவது கெட்டியோளாக்கலாம் என்று பார்த்தால் நீ ஏற்கனவே வேறொரு புருஷனிடம் சோரம் போனவள். அதனால் என்னால் ஒன்றும் செய்ய முடியாது. உன் விதியை கேட்டால் எனக்கு வருத்தப்படத்தான் முடிகிறது, உதவ முடியவில்லை என்று தீர்மானத்தோடு சொல்லிவிட்டான் கங்காபுத்திரன்.
இதற்கு மேல் எனக்கு ஜீவிதம் வேண்டாம், ஜீவிதம் இப்படியெல்லாம் வேட்டையாடும் என்று நான் எதிர்பார்க்கவில்லை என்று கண்ணீரோடு இமயமலை பர்வதம் நோக்கி நடந்து கங்கையில் குதித்து ஜீவனை போக்கிக் கொள்ளலாம் என்று தீர்மானித்த போது அங்கே ஒரு ஆசிரமம் கண்டாள் அவள். அதிலிருந்து ஒரு முனிவர் வருவதைக் கண்டாள். அவரை நமஸ்கரித்து தன் கதையெல்லாம் சொன்னாள். அவரோ, நான் தான் பரசுராமன், பீஷ்மாச்சாரியன் என்னுடைய சிஷ்யன்மார்களில் ஒருவன், பேசி தீர்க்கலாம் என்று அம்பாவிற்கு சமாதானம் சொன்னார். பரசுராமர், உனக்காக பேசி பார்க்கிறேன் என்று சொல்லி பீஷ்மரிடம் அழைத்துச் செல்கிறார் அவர். பீஷ்மாச்சாரியன் பிடிவாதமாகவே மறுத்துவிட்டார். நான் நித்திய பிரம்மச்சரியன், என்னால் எந்த ஸ்திரீயையும் விவாகம் செய்ய முடியாது என்று கூறிவிட்டார் பீஷ்மர். அதன் பிறகு பரசுராமனுக்கும் பீஷ்மருக்கும் வாக்கு தர்க்கங்கள் வந்தது. அதில் வாயிலிருந்து தடித்த வார்த்தைகள் வந்து விழுந்தது. அது கைகலப்பாக மாறிவிட்டது. அதன் பிறகு பெரும் யுத்தம் நடந்தது. கடைசியில் பரசுராமர் பீஷ்மரிடம் தோற்றுவிட்டார். அவராலும் அம்பாவிற்கு ஒன்றும் செய்ய முடியவில்லை. அப்போதுதான் அவள் கண்களில் கோப கனல்கள், ஜுவாலைகள் ஜொலித்தது. அவள் இமயமலை பர்வதத்தில் இருந்து கடும் தவம் ஒற்றை காலில் நக்னமான சரீரமாக தவம் இருந்தாள். பல வருஷங்கள் தபஸ் இருந்தாள். சிவன் தரிசனம் தந்தார். சிவனிடம் நடந்த சம்பவங்களை கூறினாள். தான் பீஷ்மாச்சாரியனை கொல்ல வேண்டும் என்று கூறினாள் அவள். சிவன் அவளை பார்த்து, நீ இந்த ஜென்மத்தில் பீஷ்மரை கொல்ல முடியாது, வேண்டுமென்றால் அடுத்த ஜென்மத்தில் கொல்ல முடியும். மேலும் நீ அடுத்த ஜென்மத்தில் ஆணாக ஜெனித்து அவரை கொல்லவே முடியாது. பெண்ணாக ஜெனித்து ஆணாக மாற வேண்டும். அப்போதுதான் அவரை கொல்ல முடியும் என்றார். அதை கேட்டதுமே அவள் சருகுகள், சிறு சிறு மரங்கள், காய்ந்த இலைகள் போன்றவற்றை எடுத்து தீமூட்டி அதன் நடுவே சென்று தற்கொலை செய்து கொண்டாள். பீஷ்மரை கொல்ல அடுத்த ஜென்மத்திற்காக நெடு நாட்கள் காத்திருக்க அவளால் முடியவில்லை. மறுஜென்மம். துருபதராஜன் தனக்கு சந்தான பாக்கியம் வேண்டி சிவனை வணங்கி வந்தார். சிவனே ஒரு நாள் கனவில் வந்து குருபதராஜனிடம், போன ஜென்மத்தில் ஒரு பெண் தன்னை தவம் செய்து பீஷ்மரை கொல்ல வேண்டும் என்று தீர்மானித்து வரம் கேட்டாள். அந்த பெண்தான் இப்போது உன் மனைவியின் கர்ப்ப பாத்திரத்தில் உதயமாகி இருக்கிறது என்று சொல்லி மறைந்து போனார். அதே போல்தான் குருபதன் மனைவி கர்ப்பஸ்திரீ ஆனாள். ஒரு பெண் குழந்தையை பிரசவித்தாள். குருபதன் பயந்து போனார். சிவன் சொன்னது போலவே நடந்துவிட்டதே. ஒருவேளை பீஷ்மன் தன்னை கொல்ல புது ஜீவி ஜனித்து விட்டது என்று தெரிந்தால் இந்த பெண் குழந்தையை கொலை செய்யக்கூட தயங்க மாட்டாரே என்று எண்ணி அந்த குழந்தையை ஆணாகவே பாவித்து வளர்த்து வந்தார். அதற்கு சிகண்டி என்று பெயரை வைத்தார். சிகண்டி வளர்ந்தாள். ஆண்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய அனைத்து விதமான அஸ்திர வித்த, வாள் சண்டை, குதிரையேற்றம் போன்றவற்றை எல்லாம் கற்றுக்கொண்டாள். விவாகம் பிராயம் வந்தது. பல தேசங்களில் ராஜகுமாரிகள் சிகண்டியை இஷ்டப்பட்டு தங்களின் தந்தைகளிடம் அந்த குருபதன் புத்திரனை விவாகம் செய்ய மோகத்தை சொன்னார்கள்.
துருபதனுக்கோ திரிசங்கு சொர்க்கம் போல ஆகிவிட்டது. அதில் தசார்ண தேசத்தின் ராஜன் ஹிரண்யவர்ணன். அவன் துருபதன் பாலிய சிநேகிதன். அவனின் மகளுக்கு சிகண்டி மேல் கொள்ளை பிரியம். துருபதனால் தட்ட முடியவில்லை. விவாகம் நடந்தது. மணி அறையில் நடுராத்திரி புதுமணவாட்டி சிகண்டியை நெருங்கும் போதெல்லாம் சிகண்டி விலகி விலகி போனான். நித்தியமும் இதுதான் நடந்தது. சிகண்டியின் புது மணவாட்டியான கெட்டியோளுக்கு சிகண்டி மேல் சந்தேகம் வந்தது. ஒரு நாள் சிகண்டி நன்றாக உறங்கிக் கொண்டிருக்கும் வேளையில் உடுதுணி உருவி பார்த்தாள். அதிர்ச்சி அடைந்தாள் அவள். தன்னுடைய கெட்டியோன் ஆணல்ல, பெண். மறுநாள் தந்தையிடம் அதை சொன்னாள். கோபம் கொண்ட மாமனார், சிகண்டியை ஆண்மை பரிசோதனை செய்ய வேண்டும். என் மகள் பேச்சை கேட்டு மட்டும் நான் தீர்மானித்து விட முடியாது. உடனே சிகண்டியை என் அரண்மனைக்கு வரச் சொல்லுங்கள். இல்லை என்றால் துருபதனின் ராஜ்யத்தோடு யுத்தம்தான் என்று கோபமாக உத்தரவிட்டார். இதை கேட்ட பாஞ்சால தேசத்தின் ராஜன் பதறி போனான். உடனே அவன் சிகண்டியை பார்த்து, உடனே உன் கெட்டியோளை போய் நீ பார், மாமனார் அரண்மனை போய் சேர் என்றார். சிகண்டி மிகவும் வருத்தப்பட்டான். இனி என்ன செய்ய முடியும்? ஒரு ஸ்திரீ என்றுதான் சொல்ல முடியும். ஆனால் பீஷ்மாச்சாரியன் இதை அறிந்து கொண்டால் நிச்சயமாக என்னை கொல்லக்கூடும். காரணம், அவரை இந்த ஜென்மத்தில் கொல்ல வந்த காலன் நான் தான் என்று அவருக்கு தெரியாமலா போய்விடும். சரி, நடப்பது நடக்கட்டும். தேரை பயத்தோடும் வேதனையோடும் மாமனார் அரண்மனைக்கு செலுத்தினான். போகும் வழியில் ஒரு அழகிய தோட்டத்தை கண்டான். அந்த தோட்டம் குபேரனுக்கு சொந்தமானது. அதை ஒரு காந்தர்வ ராட்சசன் காவல்காரனாக காத்து வந்தான். அவன் ராட்சசனாக இருந்ததாலும் காந்தர்வனாக இருந்ததாலும் அழகாக இருந்தான். சிகண்டி அந்த தோட்டத்தை தாண்டி செல்லும் போது அந்த காந்தர்வ ராட்சசன் அவனை பிடித்து கொண்டான். அந்த காந்தர்வ ராட்சசன் பெயர் ஸ்தூல கர்ணன். அவன் சிகண்டியை கண்டு கொல்ல வாளை எடுத்தபோது சிகண்டி அழுது கொண்டே தான் ஒரு ஆண் அல்ல என்றும் ஸ்திரீ என்றும் தன்னுடைய கடந்த காலம் முழுவதும் சொன்னான். மேலும் தன்னுடைய மாமனாராகிய தாஷார்ண ராஜ்யத்திற்கு சென்று அந்த தேசத்தின் ராஜனான ஹிரண்யவர்ணன் என்னுடைய மாமனார், ஆகவே அவரை பார்க்கச் செல்கிறேன். நான் ஆண் இல்லை என்று சொன்னால் கொன்று விடுவான். அதிலிருந்து தப்பித்தாலும் பீஷ்மன் கொன்று விடுவார். ஆகையினால் நீயே என்னை கொன்றுவிடு என்றான் சிகண்டி. காந்தர்வ ராட்சசன் ஸ்தூலகர்ணன் அவன் கதையெல்லாம் கேட்டதும் அவன் மீது இரக்கம் கொண்டான். தற்காலிகமாக தன்னுடைய ராட்சசம் கூடிய ஆண்மையை தருகின்றேன். நீயும் தற்காலிகமாக உன்னுடைய ஸ்திரீத்துவம் கூடிய பெண்மையை எனக்கு கொடுத்துவிட்டு தாஷார்ண ராஜ்யத்திற்கு சென்று ஆண்மையை நிரூபணம் செய். அதன் பிறகு சில காலம் சென்றவுடன் என் ராட்சச ஆண்மையை திருப்பிக் கொடு என்று இருவரும் பரஸ்பரம் பரிமாற்றம் செய்து கொண்டனர். அந்த பரிமாற்றத்தினால் சிகண்டி மாறியே போனான். முறுக்கேறிய ராட்சச ஆண்மை கூடியது. விரகதாபம் கூடி கூடி வந்தது.
நேராகவே தாஷார்ண ராஜ்யத்துக்கு சென்றான். அங்கே அவனுடைய மாமனார் ஹரண்யவர்ணன் அவனுக்காக காத்து கொண்டிருந்தார். அது மட்டுமல்ல, அந்த தேசத்தின் பெயர் பெற்ற தாசி ஸ்திரீயை அங்கே அவர் வரவழைத்திருந்தார். சிகண்டி அங்கே வந்தபோது அந்த தாசி ஸ்திரீயை அழைத்து, பரஸ்திரீயே, நீ என் மகளின் கெட்டியோனான சிகண்டியோடு உல்லாசமாக இருக்க வேண்டும். அதன் பதிலை நீதான் சொல்ல வேண்டும் என்று சொல்லி இருவரையும் மணியறைக்கு அனுப்பி வைத்தார். மறுநாள் அதிகாலையில் தாசி ஸ்திரீ நாணத்தோடு வெளியே வந்து, இதுபோல் பரமசுகம் நான் எந்த புருஷனிடமும் கண்டதில்லை மகாபிரபுவே, உங்களின் மகள் கொடுத்து வைத்தவள் என்றாள். அதை கேட்டு ஹிரண்யவர்ணன் சந்தோஷித்து மகளையும் கண்டித்து சிகண்டியோடு குடும்பத்தை நடத்தச் சொன்னார். தன்னுடைய கெட்டியோன் முன்னை விட அழகோடும் இருப்பதைக் கண்டு ராஜகுமாரி மணி அறையில் சிகண்டியோடு நெடுநாட்கள் கழித்தாள். ராஜகுமாரி கூடிய சீக்கிரமே கர்ப்பம் தரித்து ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுத்தாள். நெடுநாட்கள் கடந்தபோது சிகண்டிக்கு தன்னுடைய ஆண்மையை காந்தர்வனுக்கு திருப்பிக் கொடுக்க வேண்டும் என்கிற எண்ணம் வந்தது. தனது கெட்டியோளிடம் தான் சொந்த நாட்டிற்கு சென்று சிறிது காலம் கழித்து வருகின்றேன் என்று சொல்லி குபேரன் தோட்டம் சென்றபோதுதான் அந்த கண்கொள்ளா காட்சியை கண்டாள் சிகண்டி. அந்த தோட்டத்தில் ஒரு தடாகத்தில் தனக்கு ஆண்மையை கொடுத்த ஸ்தூலகர்ணன் பெண்ணாக மாறி கர்ப்பிணி ஸ்திரீயாக இருந்தாள். அவளோடு கூடி ஒரு காந்தர்வன் இருந்தான். சிகண்டிக்கு நன்றாக விஷயம் புரிந்துவிட்டது. அன்றைக்கு சிகண்டியிடமிருந்து பெண்மையை பெற்றுக்கொண்டவுடன் தன்னுடைய சரீர பாகங்கள் ஸ்திரீத்துவம் கூடியவையாக மாறிவிட்டதாகவும், அந்த தடாகத்தில் நீந்திக் கொண்டிருக்கும் காந்தர்வன் தன்னை மோகித்ததாகவும், இருவரும் பரஸ்பரம் சரீரத்தை பங்கு வைத்ததாகவும், தான் இப்போது கர்ப்பிணியாகவும் சந்தோஷத்தோடு கூடியும் உள்ளதாகவும், ஆகவே நீ எனக்கு ஆண்மையை திருப்பிக் கொடுக்க வேண்டாம் என்றும் கூறினாள். ஸ்தூலகர்ணன் இப்போது ஸ்தூலகர்ணி ஆகிவிட்டாள். சிகண்டியும் சொந்த நாட்டிற்கு சென்று தந்தையிடம் தனக்கு நடந்த சம்பவங்கள் சொன்னான். அதையெல்லாம் கேட்ட துருபதன் மிகவும் சந்தோஷித்தான். தான் ஒரு தாத்தா ஆகிவிட்டதால் சந்தோஷத்துடன் ஆனந்த கூத்தாடினான். ஒரு நாள் குபேரன் தனது தோட்டத்திற்கு வந்தான். தனது தோட்ட காவல்காரனான ஸ்தூலகர்ணன் பெண்ணாகி மேலும் கர்ப்பிணி ஆகிவிட்டதும் கேட்டு கோபம் கொண்டு ஸ்தூலகர்ணினியின் காந்தர்வனை கொல்ல முயற்சித்தான். அதை கண்ட ஸ்தூலகர்ணி குபேரனின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு தனது குழந்தைக்கு தந்தையாக காந்தர்வன் வேண்டும் என்றாள். குபேரன் மனமிறங்கினார். இருந்தாலும் ஸ்தூலகர்ணியே, நீ இனிமேல் ஸ்திரீத்துவம் கூடிய ஸ்திரீதான். இனிமேல் நீ ஆணாக மாட்டாய். சிகண்டி இறக்கும் போதுதான் உன் ஆண்மை உனக்கு திரும்ப கிடைக்கும். அது ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் உன்னுடைய இஷ்டம் என்று கூறினார். பாஞ்சால தேசம் சென்ற சிகண்டி மேலும் ஆண்மை முறுக்கோடு மேலும் மேலும் பலவிதமான யுத்த நியமங்களை கற்றுக்கொண்டாள். கடைசியாக குருஷேத்திர யுத்த களத்தில் பத்தாவது நாளில் யுதிஷ்டிரன் பீஷ்மாச்சாரியனை வதம் செய்யாததால் கடும் கோபத்தில் தனது யுத்த சைனியர்களை எல்லாம் கத்திக் கொண்டிருந்தார். சிகண்டி தானே முன்வந்து யுத்தத்தில் பீமாச்சாரியனை தீர்த்து விடுவேன் என்று சொன்னான். ஆனாலும் கூட யுதிஷ்டிரனுக்கு நம்பிக்கை இல்லை. அப்போதுதான் அந்த சம்பவம் நடந்தது. ஒரு கௌரவர்கள் வீரன் சிகண்டி மீது குறிவைத்து அஸ்திரம் எய்தினான். அதை கையால் பிடித்து கொண்டு அவன் மேல் தொண்ணூறு சரங்கள் எய்தி அவனின் சரீரத்தை துண்டம் துண்டமாக்கி விட்டான் சிகண்டி. அதை கண்ட யுதிஷ்டிரனுக்கும் கிருஷ்ணனுக்கும் நம்பிக்கை வந்தது. சிகண்டியை வைத்துத்தான் பீஷ்மாச்சாரியனை தீர்த்து கட்ட வேண்டும். அதே சமயம் சிகண்டிக்கு பீஷ்மனை தீர்த்துவிட்ட பெயரும் கிடைத்துவிடக் கூடாது. அது அர்ஜுனனுக்கே கிடைக்க வேண்டும். இதுதான் கிருஷ்ணனின் யோசனை. சிகண்டிக்கோ தன் கடமை, தான் ஜென்மம் எடுத்தது பீஷ்மாச்சாரியனை தீர்த்துவிட வேண்டும். அதுதான் சிகண்டியின் தீர்மானம். சிகண்டி நல்ல ஆஜானுபாகவான தோற்றத்தில் முறுக்கேறிய மீசையோடு பீஷ்மரை நோக்கி அஸ்திரம் குறிவைத்தான். அப்போதுதான் அந்த சம்பவம் நடந்தது. சிகண்டி குறிவைத்த போது பதிலுக்கு பீஷ்மாச்சாரியன் சிகண்டியை பார்த்து குறிவைக்கவில்லை. அவர் சிகண்டியை பார்த்து, நான் பெண்களோடு யுத்தம் செய்வதில்லை. நீ போன ஜென்மத்தில் அம்பா, இந்த ஜென்மத்தில் யாருக்கு ஜெனித்தாய் என்றும் நீ விவாகம் செய்த சங்கதியெல்லாம் தெரியும், போய்விடு என்று சொல்லி அவர் ரதத்தை வேறு பக்கத்தில் திருப்பிவிட்டார். கன நேரத்தில் தன் ஜென்ம வேதனைகள் தன் கண்களில் வந்து சிகண்டியை வேட்டையாடியது. இருந்தாலும் இந்த யுத்த களத்தில் பீஷ்மாச்சாரியன் இவ்வாறு சொன்னதும் அவர் மேல் பகை தோன்றவில்லை அவனுக்கு. மாறாக ஏதோ பாசம் தோன்றியது. இருந்தாலும் எடுத்த கர்மத்தை முடிப்பதுதான் நல்லது என்று பீஷ்மாச்சாரியன் சென்ற திக்கெல்லாம் சென்று அவருக்கு எதிராக சிகண்டி குறிவைத்தான். பீஷ்மரும் மாறி மாறி சென்று கொண்டே இருந்தார். இந்த தடவை கண்ணன் சிகண்டியை பார்த்து கோபித்தார். இதுதான் சரியான நேரம் என்று சிகண்டி பீஷ்மாச்சாரியன் மீது சரசரவென அஸ்திரம் எய்தினான். அதுதான் சமயம் என்று அர்ஜுனன் அவரது முதுகு பக்கத்தில் கால் முட்டிகளில் முழுவதும் அஸ்திரங்களை சரமாரியாக அம்புமழை பொழிந்தார். கண்ணனின் சொல்படி அர்ஜுனன் சரங்களால் அம்பு படுக்கை உண்டாக்கிவிட்டான். மறுபடியும் பீஷ்மாச்சாரியன் மீது அம்பு மழை. கங்காபுத்திரன் தேவவிரதன் பீஷ்மாச்சாரியன் சரிந்தான் அம்பு படுக்கையில். தன் கடமை முடிந்ததும் எனக்கு கொடுக்கப்பட்ட கர்மம் பூர்த்தியாகிவிட்டது என்று தீர்மானித்துக் கொண்டிருந்த போதுதான் சிகண்டியின் ஆண்மை குணம் கொஞ்சம் கொஞ்சமாக கரையத் தொடங்கியது. சிகண்டியின் ஒரே புத்திரன் சாட்சத வீரன். அவனும் தந்தையான சிகண்டியோடு கூடி குருட்சேத்திரம் யுத்தத்தில் பாண்டவர்களுக்காக யுத்த களத்தில் பங்கெடுத்தான். அப்போதுதான் அந்த சம்பவம் நடந்தேறியது.
துரோணாச்சாரியரின் புத்திரன் அஸ்வத்தாமன் சரமாரியாக சிகண்டியின் புத்திரன் மீது அம்பெய்தினார். அந்த சமயத்தில் துரியோதனன் புத்திரன் லக்ஷ்மணகுமாரன் சிகண்டியின் புத்திரனாகிய சாட்சத வீரனின் இரண்டு கைகளையும் துண்டம் துண்டமாக்கி விட்டான். இந்த சம்பவம் நடக்கும்போது சிகண்டி அதை கண்டு கவலைப்படவில்லை. நான் தற்போது ஒரு புருஷ ரூபத்தில் உள்ள பெண். சாட்சத வீரன் என் மகன். ஒரு காந்தர்வ ராட்சசன் ஆண்மையில் ஜெனித்தவன் தான். ஆகையினால் சிகண்டிக்கு தன் மகன் தன்னுடைய கண்முன்னே கொல்லப்படுவதைக் கண்டும் துள்ளி அளவும் துக்கப்படவில்லை. பாண்டவர்கள் ஜெயித்தார்கள். அஸ்தினாபுரம் கோலாகலமாகிக் கொண்டிருந்தது. சிகண்டி என்கிற கதாபாத்திரம் மறுபடியும் தன்னுடைய தேசமான பாஞ்சால தேசத்தை நோக்கி ஆண்மையை இழந்து பெண்ணாகவே நடந்து சென்று கொண்டிருந்தான். ஒரு சபிக்கப்பட்ட ஸ்திரீ, அம்பா என்னும் சிகண்டி சிறுகதை முற்றும்.